வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு congress ஜெயராம் ரமேஷ் வெளியிட்ட ஒரு அறிக்கை, அதனைத் தொடர்ந்து கென்யா அரசாங்கம் அதானி குழுமத்துக்காக அந்த விமான நிலையம், கென்யாவுடைய தலைநகர் விமான நிலையத்தை அதானி குழுமம் திட்ட இருபது வருஷம் குத்தகைக்கு ஒப்படைக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய முடிவை வந்து இன்னைக்கு அந்த கோர்ட் வந்து தடுத்திருக்காங்க. இது அதானிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுது. அப்போ அந்த கான்ட்ராக்டை அதானிக்கு எடுத்து கொடுத்தது யார்? கென்யா அரசாங்கம் ஒரு அதானிக்கு கொடுக்குது, நான் அங்கே அங்கே வந்து நீதிமன்றம் அதை வேணான்ட்டுச்சு. இதனால் அதானிக்கு ஏற்பட்ட இழப்பு. ஆஸ்திரேலியா, கென்யா, ஸ்ரீலங்கா, சீனா உள்ளிட்ட நாடுகளில் அதானியுடைய கடந்த கால முதலீடுகள், அதனையும் தாண்டி இந்த கள்ளக்கடத்தல், அதாவது ஆயிலை வந்து சட்டவிரோதமாக தென்னாப்பிரிக்காவுக்கு எடுத்துகிட்டு போன கப்பல், அதற்கு பொருளாதார உதவி செஞ்சது அதானி குரூப்பு. இது வந்து அமெரிக்கா போட்ட சட்டத்துக்கு எதிரானது அப்படிங்கும்போது அமெரிக்கா உள்ளே வருது. அப்போ தேவையில்லாமல் நம்ம பெரிய நாடுகளினுடைய எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டிய நிலைமையாவது ஏன்னா அதானிங்கிற ஒரு காரணத்திற்காக அப்படின்னு நீங்கள் congress ஜெயராம் ரமேஷ் ஃபுல்லாக ஸ்டேட்மெண்ட் விடுறார். அவர் ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக விடுறாரு. இந்த கென்யா இந்த முடிவு எடுக்குது. என்ன நடந்தது? ஏன்னா இந்த விஷயத்தை கொஞ்சம் பொறுமையாக தான் நம்ம பேசணும். சாங் சாங் அப்படிங்கிற ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, அதானி குழுமத்தில் அவர் ஒரு டைரக்டர். அவர் யாருன்னா தாய்வான்காரர். அவர் ஒரு கம்பெனி, அவருடைய கப்பல், அவருடைய அவருடைய குடும்பத்துக்கு சொந்தமான கப்பல் வந்து என்ன பண்ணுது, தென்னாப்பிரிக்காவுக்கு போகும்போது வழியில் மடக்கி விசாரித்தா அதில் ஆயில், அந்த ஆயில் வந்து சட்டவிரோதமாக கொண்டு போகிறதா அமெரிக்கா கண்டுபிடிச்சிருச்சு. இந்த சாங் சாங் அப்படிங்கிறவர் தான் அதானி குரூப்பில் பல கம்பெனிகளுக்கு டைரக்டர். சரி, அதை மீண்டும் தோண்டி பார்க்கும்போது இதுக்கு நிதியுதவி பண்ணதே அதானி குரூப் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இன்னைக்கு உலக அரங்கில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் ஸ்மக்லிங் வேலைக்கு ஈடுபட்டு இருக்கார் அப்படிங்கிற தகவல் பெரிய அளவுக்கு போகுது. இதனால் பெரிய முதலீடுகளை ஈர்க்கணும் ஈர்க்கணும்னு முதலமைச்சர் ஸ்டாலின்லேருந்து எல்லாம் போகிறாங்க. இவங்க கூட இங்கே இருக்கலாம் கிண்டல் பண்ணுறாங்களே, நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் முதலீடு எப்படி வரும்? இந்தியாவின் பெரிய பணக்காரர்களில் ஒருவரான அதானி குரூப் சாங் சாங் அப்படிங்கிற ஒருவரை வைத்து தென்னாப்பிரிக்காவுக்கு சட்டவிரோதமாக ஆயிலை கடத்தி இருக்கிறது உண்மையா இல்லையா? இது வரைக்கும் அதானி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்களா? நமக்கு ஒன்றும் புரியல. இப்போ ஜெயராம் ரமேஷ் இந்த அளவு வெளிப்படையாக எப்படி பேசுகிறாரு? சரி, இவர் பேசுறது நம்ம என்னங்க, இவர் congress பொய் பேசுங்கன்னு சொல்லும்போது இப்போ ஒரு ஃப்ளாஷ் நியூஸ், கென்யா கென்யாவில் அந்த நாட்டுடைய தலைநகரில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தை அதானிக்கு இருபது வருஷம் குத்தகை கொடுக்குறாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. உடனே உங்களுக்கு ஞாபகம் வரலாம், என்னங்க இந்தியாவிலேயே நிறைய கொடுத்துட்டோமேன்னு. அதானிக்கு தான் modi கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ஜெயராம் ரமேஷ் சொன்ன அதிர்ச்சியான தகவல்கள், இந்திய பாதுகாப்பு தேசம்னா நாங்கள் தான் அப்படின்னு தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய bjp மைக்ரன்ட்ஸ், அதாவது வந்து சட்டவிரோதமாக குடியேற்றம் சீனாலேருந்து நிறையா நடக்குது, நிறைய விசாலாம் உடனே கொடுத்துட்றாங்க.
ஜெய்சங்கர் அவர்களுடைய டிபார்ட்மெண்ட் இது பாதுகாப்புத்துறை, இது நம்ம வெளியுறவுத்துறை நிறைய கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் முதலீடுகள் அங்கேருந்து பங்கு சந்தையில் இங்கே முதலீடு பண்ணுறது, இது யார் கண்ட்ரோல் வருது? SEBI control. அது யார்? அந்த மாத்தவுன்னு அம்மா, அந்த அம்மாவே இப்போ குற்றச்சாட்டில் இருக்காங்க. பெருமளவுக்கான அந்நிய முதலீடு கண்ணுக்கே தெரியாமல் இவர்கள் வந்து கணக்கிலேயே விடாமல் நேராக வந்து முதலீடு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு விஷயம் வந்திருக்கு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி எந்த பாரத பிரதமரும் சொல்லாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஐயா modi சொன்னார். சீனா மாதிரி ஒரு நம்பிக்கையான ஆள் நமக்கு இல்லை, சீனா தான் எங்க நமக்கு எல்லாம்னாரு. இந்த வார்த்தை இது வரைக்கும் எந்த பிரைம் மினிஸ்டர், இந்திரா காந்தி, நேரு அவர்கள், இந்த குஜ்ரால் கிஜ்ரால், வாஜ்பாய், எவ்வளவோ ஒருத்தர் கூட இந்த வார்த்தையை சொன்னதில்லை. சீனா லடாக்கில் விடுறாங்க, அங்கே விடுறாங்க, இதே ஒரு பெரிய பிரச்சனை. அருணாச்சல பிரதேசத்தையே தன்னுடைய எல்லை, தன்னுடைய நாடுன்னு அவங்க பிரகடனப்படுத்திட்டு இருக்காங்க. இதை கேட்க துப்பு இல்லை. இங்கே வர கூட்டு வந்து மாமல்லபுரத்தில் கொஞ்சம் குழாவனிங்க, அதுக்கப்புறம் தான் கொரோனா ஊர் ஃபுல்லாக பரவுச்சு. உண்மையா இல்லையா? அப்போ சீனாவுக்கும் உங்களுக்கு என்ன தொடர்பு? சீனாங்கிற பேர் சொல்லவே பயப்படுறீங்களே. பாகிஸ்தான்னா சூப்பராக இனிப்பு மாதிரி பேசுகிறீங்க, ஏன் அது சீனாவை பயப்படுறீங்க? இப்போ காஷ்மீரில் முப்பத்தி மூணு அட்டாக் நடந்திருக்குது, முப்பத்தி மூணு நாளில் பதினோரு அட்டாக்கு, அதில் நாலு அட்டாக் சீனாக்காரங்க உள்ளே வந்தது தானே. ஏற்கனவே சீனாக்காரங்க உள்ளே வந்து விரட்டி அடிச்சிங்களா இல்லையா? அப்போ சீனாவுக்கு உங்களுக்கு என்ன விஷயம்? எல்லாத்த விட குறிப்பிட்டு ஜெயராமன் பேர் சொன்னது, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்கப்பா, ஆனால் இலங்கைக்கு பெருமளவுக்கான பட பணத்தை நீங்கள் கொடுத்தீங்க. அதாவது ஆட்சி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் பூட்டானுக்கு இதே மாதிரி ஆயிரம் கோடி கொடுத்தீங்க, கென்யாவுக்கு பணம் கொடுத்துருக்கீங்க, ஆஸ்திரேலியாவுக்கு பணம் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி வந்து வரியில்லா ஒப்பந்தம், வரியில்லா வணிகம், அதுக்கு போய் கையெழுத்து போட்டு வரீங்க. நீங்கள் காபந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கும்போதே எப்படி இவ்வளோ பேருக்கு பணம் கொடுத்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைங்க. ஐயா வந்து என்ன பண்ணுவார்னா, அவருக்கு இருக்க அதிகாரத்தை பயன்படுத்தி இலங்கைக்கு, பூட்டானுக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, கென்யாவுக்குன்னு சின்ன சின்ன நாடு, தென் தென்னாப்பிரிக்காவுக்கு சின்ன சின்ன நாடுகளுக்கு ஃபண்டு அள்ளி கொடுப்பார். இங்கே வந்து பிஎம்ஸ்டி ஃபண்டுக்கு வந்து முதலமைச்சர் கேட்டால் கொடுக்க மாட்டார், மெட்ரோவுக்கு கொடுக்க மாட்டார், கேரளாவுக்கு கொடுக்க மாட்டார், ஆந்திராவுக்கு இன்னும் கொடுக்கல, யாருக்கும் கொடுக்க மாட்டார். பணம் இல்லை மாதிரி பேரிடர் நிவாரணம் அதெல்லாம் அறிவிக்க முடியாதும்பார். ஆனால் இங்கேயே பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க, வெளியில் போய் இதுக்கு இவ்வளோ பணத்தை கொட்டுறீங்க, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? எல்லாரும் நல்ல மக்கள், அதில் மாற்று கருத்து இல்லை. நமக்கே உணவு இல்லையேப்பா, இங்கே இருக்க மக்களுக்கே உணவு இல்லையே. அப்போ என்ன நடக்குது? ரொம்ப கூர்மையாக பார்த்தா இவர் வந்து சீனாவில் போய் பணம் கொடுப்பாரு, கரெக்டாக அதானிக்கு ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கும். கென்யாவுக்கு கரெக்டாக வந்து நிதி கொடுக்குறார், கரெக்டாக ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்குது. ஆனால் என்னென்னா அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றம் பெரிய அளவுக்கு ஒரு கொட்டு வச்சது. ஏப்பா நம்ம நாட்டு அது ஹெட் குவார்ட்டர்ஸில் விமான நிலையம் இருக்குது, அதனுடைய கண்ட்ரோல் எதுக்கு அண்ணா அதானிகிட்ட இருபது வருஷத்துக்கு கொடுக்குற? இது பாதுகாப்பு பிரச்சனை, சின்ன நாடு அது சொல்லுது. இப்போ வெளியில் த சொல்கிற தகவல் என்ன? வெளியில் வந்து சட்டவிரோதமான கொக்கைன் கிக்கைன் ஏகப்பட்ட அந்த வஸ்துக்கள், போதை மருந்துகள் குஜராத் உள்ளிட்ட க குஜராத்தில் தான் நிறைய நடக்குது. இதெல்லாம் வந்து ஷிப்பு மூலியமாக கடத்தப்படுது. அந்த ஷிப்பிங் யார் கண்ட்ரோலில்? ஐயா அதானி கண்ட்ரோலில். அப்போ தொடர்ந்து அதானி அப்படிங்கிற ஒருவர் இந்த பத்தாண்டுகளில் பெற்ற வளர்ச்சி, உடனே இங்கே இருக்கக்கூடிய bjp யினர் பார்த்தீங்களா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர் உலகம் ஃபுல்லாக போய் பிஸ்னஸ் பண்ணுறாரு, அதை வந்து உங்களால் பொறுக்க முடியலங்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்? திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு முதல்ல சொன்னதே தமிழர்கள் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. நம்ம நம்ம ஆட்களும் சிங்கப்பூர், மலேசியா, நம்ம தமிழர்கள் இல்லாத இடமே இல்லை, மலையாளிகள் இல்லாத இடமே இல்லை. ஆனால் இன்றைக்கி ஐயா modi வந்ததுக்கப்புறம் குஜராத்திகளுடைய ஆதிக்கம் வெளிநாடுகளில் எவ்வளோ இருக்குது. ஸோ வெளிநாடுகள் நல்லா தொழில் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. நம்ம என்ன சொல்கிறோம், சாங் சாங்கிறவர் குருடாயில் கடத்தி அமெரிக்காவில் பிடிக்கப்பட்டாரா இல்லையா பதில் சொல்லுங்கன்னு கேட்குறோம். இப்போ ஜெயராம் ரமேஷ் ஃபுல்லாக அடிச்சிட்டார். ஏன்னா இது வந்து சாமானிய மக்கள்கிட்ட போய் சேராதுங்க. மகாவிஷ்ணு, ஓபிஎஸ், இபிஎஸ், modi யை நம்ம பேசுகிறது, இப்போ நம்ம பேசினா நிறைய வியூஸ் வரும். modi யை modi யை ரவுண்டு கட்டிய ராகுல் அப்படின்னு அந்த இது எடுத்து தடு தம்ப்ளைனா அது போடுறாங்கல்ல, அதெல்லாம் போட்டால் அது அதே நீங்கள் என்ன அது வந்து ஒரு நட இருந்தால் பேசலாம், மற்றபடி இந்த மாதிரி விஷயங்களும் பேசப்பட வேண்டியது இருக்க முக்கியமான விஷயம் இல்லை. நேஷனல் செக்யூரிட்டிக்கு ஆபத்துங்கிறாரு ஜெயராம் ரமேஷ் சீனானால. ஏற்கனவே சத்யபால் மாலிக் சொன்ன ஒரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. bjp போட்ட ஆளுநர் எங்கே காஷ்மீரில் என்ன சொன்னார்? எங்க ப இராணுவ ஒரு இராணுவத்தினர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க, அவங்க ப அந்த பாதை தப்பான பாதை, அதனால் விமானம் கொடுங்கன்னு நான் கேட்டேன். modi உடனே கம்முன்றின்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணாருன்னு சொன்னாரா இல்லையா? அந்த இராணுவ வீரர் எவ்வளோ பேர் இறந்தாங்க அன்றைக்கி அட்டாக்ல? அந்த இராணுவ வீரர்கள் இறப்புக்கு யார் பொறுப்பு? ஐயா modi தான். கோத்ரா கலவரமாகட்டும், பாபர் மஸ்ஜித் இடிப்பாகட்டும், அதாவது இந்தியா முழுக்க பெரிய பேரழிவுகளை மனி அதாவது மனித தவறுகளால் ஏற்பட்ட பேரழிவுகள், அதுவும் குறிப்பாக மத கலவரங்கள். இதை மத மதம்னா நீங்கள் த இந்தியாவில் யாரை சொல்லுவீங்க சொல்லுங்கள்? இப்போ எதுக்கு rahulgandhi ஒவ்வொரு ஊர்லையும் என்ன சொல்லிட்டு இருக்காரு? இந்திய நாட்டில் ஒரே மதம்னு நினைக்கிறாங்கப்பா, எப்போ பார்த்தாலும் ஒரே மதம் ஒரே நாடு, இது இதே வேலையாக போச்சுன்னா என்ன நினச்சிட்டு பேசுகிறாங்கன்னே தெரியல. நல்ல வேலை, அது உண்மையிலே இந்திய மக்களை தாங்க சொல்லணும். இவங்கள்ட்ட தேவையில்லாமல் ஆட்சியை கொடுத்துட்டு படா படுத்துறானுங்க. அது நம்மளாவது பரவாயில்ல, உண்மையில நம்ம தான் இதில் பெருமைப்பட்டுக்கணும். தமிழர் என்று ஒரு இனம் இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு. நான் சொன்ன நம்ம இனம் சூப்பர் இனம். நமக்கு நம்ம மொழிப்பற்று வேணால் கொஞ்சம் குறைவாக இருக்கலாம், ஆனால் modi யை எங்கே வைக்கணும்னு நமக்கு தெரியும். இன்னும் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இன்னும் அந்த ஹெச் ராஜா இவங்கெல்லாம் இப்போ பேசுவாங்கல்ல, அப்போ கேட்கணும், என்னப்பா ரயில்வேக்கு நிதி கொடுக்கல, மெட்ரோவுக்கு நிதி கொடுக்கல, பிஎம்ஸ்டி ஃபண்டு கொடுக்கல, எதுக்குமே கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு எதுக்குடா ஒரு கட்சி கேட்ப கேட்கணுமா இல்லையா? நம்மளும் கொஞ்சம் மரியாதையாக பேசலான்னு பார்த்தா இவங்க பண்ணுறதெல்லாம் பார்த்தா இதையும் மீறி எப்படிங்க ஜிகேல் வந்து பாரத் மாதா கி ஜின்னு வராங்களே எப்படி? இதையும் போ அது என்னென்னா நமக்கு நல்லாவே தெரியுது, அந்த டிவி கிவி எல்லாம் உட்காந்து பேசுவாங்கல்ல, அது நல்லாவே தெரியுது, எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களும் தெரியும். ஆனால் நம்ம சமூகத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேர் இருப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்க ஒரு இதாக வச்சுக்குவாங்க.
மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த விஷயங்கள் congress வெளிக்கொண்டு வந்தால் மட்டும்தான் வெளியில் தெரியுது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் யாரும் பேசல, நம்ம பேசி ஆகணுங்கிறதுனால தான் பேசுகிறோம். ஏன்னா நிறைய மக் பெரும்பான்மையான மக்கள் இதை பார்க்கறதுனால சில மக்களாவது இதை பார்ப்பாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். இது வெளி உலகத்துக்கு தெரிய வேண்டும் நினைக்கிறோம். இது நேஷனல் செக்யூரிட்டிக்கு ஆபத்து, உள்நாட்டு உற்பத்தி இறக்குமதி எல்லாத்துக்கும் ஆபத்து. ஏற்கனவே வந்து மும்பையில் வந்து நீங்கள் வந்து வெங்காய தடை போட்டு அங்கே கிடங்கு அமைக்காதனால நிறைய வேஸ்ட் ஆகிட்டு இருக்குது. இது இது வந்து என்னன்னா ஆள தெரியுதா இல்லையானே உங்களுக்கு தெரியல. சுப்பிரமணிய சாமி சொன்ன மாதிரி தான், நிதியே தெரியாதவர் நிதியமைச்சர். அங்கே வந்து வே வே அது இன்னொன்று சொன்னார், நல்ல ஒரு இது சொன்னார். இந்த அதாவது modi க்கு எதுவுமே தெரியாது, அவர் பிரைம் மினிஸ்டர். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஒரு கோமாளி ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கான பலன் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கும். மேலே ஏறினா கீழே இறங்கி ஆகணும். மேலே ஏறிட்டாங்க, அடிபட்டு எப்படி ஒரு நூற்றம்பது நூ நூறு வருஷத்துக்கு அப்புறம் bjp ஏற்றம் பெற்றதோ, அடிபட்டுச்சுன்னா இன்னும் நூறு வருஷம் இல்லை இரநூறு வருஷம்னாலும் எந்திரிக்க முடியாதுன்னு நினைக்கிறோம். அது இந்தியாவுக்கும் நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.